ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுண நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் கடுஞ்சுத்த சைவம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம் உள்ளத்தில் இருக்கின்ற உறுதி குலையாமல் இருப்பதே சித்தாந்த நெறிமுறை என்று உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். உடலான ஐந்தையும் ஓராறும் ஐந்தும் மடலான மாமாயை மற்ற உள்ள நீவ படலான கேவல பாசம் துடைத்து திடமாய் இதனை ஊரல் சித்தாந்த மார்க்கமே. உடலான ஐந்தையும் ஓராறும் ஐந்தும். இந்த உடலான ஐந்தையும் என்றால் ஐம்பூதங்களான ஆகியதுதான் இந்த உடம்பு. ஓராறும் ஐந்தும், இங்கே ஓராறு என்பது காமம், வெகுளி, பொறாமை, பேராசை, ஆணவம் மற்றும் கர்வம் என ஆறு குற்றங்களை அது பொதிந்துள்ளது. ஐந்தும் என்றால் நம்முடைய பொறிகள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இவளால் ஏற்படும் இச்சைகள். மடலான மாமாயை மற்றுள்ள நீவ, இவையெல்லாம் தோன்றுவதற்கு இடமாக இருக்கின்ற இந்த உடம்பு, இது கொண்ட மன அழுக்குகள், குற்றங்கள், மலங்கள் எல்லாம் கழிந்து போக படலான கேவல பாசம் துடைத்து இறையருளை பெற தடையாக இருக்கின்ற நம்முடைய கண் பார்வையை மறைக்கின்ற படலம் போன்ற இருக்கின்ற ஆணவத்தை, பாசத்தை விட்டொழித்து திடமா இதனை ஊரல் சித்தாந்த மார்க்கமே. உள்ளத்து உறுதி குலையாமல் இருப்பதே சித்தாந்த நெறிமுறையாகும் என திருமூலர் சித்தாந்த நெறி என்றால் என்ன என்று கூறுகிறார். இதைத்தான் அவர் உடலான ஐந்தையும் ஓராறும் ஐந்தும் மடலான மாமாயை உற்று நீவ படலான கேவல பாசம் துடைத்து திடமாய் இதனை ஊரல் சித்தாந்த மார்க்கமே. ஐம்பூதங்களினால் ஆன உடம்பு, ஆறு குற்றங்கள், காமம், வெகுளி, பொறாமை, பேராசை, ஆணவம் மற்றும் கர்வம். ஐந்து பொறிகள், மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐந்து பொறிகள், இவைகளால் வரும் இச்சைகள், இவையெல்லாம் தோன்றுவதற்கு இடமாக இருப்பது எது? இந்த உடம்பு. இந்த உடம்பு கொண்ட மன அழுக்குகள், குற்றங்கள், மலக்கம் எல்லாம் கழிந்து போக இறைவனின் அருளை பெற தடையாக இருக்கின்ற கண் பார்வையை மறக்கும் படலம் போல இருக்கின்ற ஆணவத்தையும் பாசத்தையும் விட்டொழித்து உள்ளத்து உறுதி குறையாமல் இருப்பதே சித்தாந்த நெறிமுறை என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.